சகோதரா வணக்கம். ஐயா, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை பற்றி அண்ணன் சீமான் வந்து ஒரு அவதூறாக பாடல் பாடிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் உங்களோட உருவ பொம்மையெல்லாம் எரிச்சிட்டு இருக்காங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ணன் பண்ணது தவறுன்னு நினைக்கிறீங்களா, சரின்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படி நான் அது வந்து தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு பழமொழி ஒன்று எனக்கு தெரிஞ்சு விவரமாக சின்ன பிள்ளையில சொல்லியிருக்காங்க. நொங்கு தின்னம் ஓடி போயிட்டான், நோண்டி தின்னம் மாட்டிக்கிட்டாங்கிற கணக்கா யாரோ எழுதி வச்சு போன பாட்டு. அதை வந்து இப்போ எதார்த்தம் நானும் இப்போ விவசாய வேலை பார்க்கக்குள்ள நானும் நிறைய பாட்டு பாடியிருக்கேன். அதனால வந்து இந்த பாட்டை நான் தான் பாடினேன், ஏன்னா நான் அந்த பாட்டுக்கு சொந்தக்காரன் நான் தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது யாரோ பாடினாங்க, எஸ்பி பாலசுப்ரமணியம் யார் யாரோ பா பாடுவாங்க. அந்த பாட்டை நான் பாடினதுனால அந்த பாட்டுக்கு சொந்தக்காரன் நானும் ஆகிட முடியுமா? அதுமாரி சம எங்கே இருந்த பாட்டு அதை பாடினதுனால அவங்க மேலே வழக்கு போடணும், அப்போ என் மேலேயும் தானே வழக்கு போடணும். இப்போ நான் எஸ்பி பாட்டை நான் பாடி என் பாட்டுன்னு சொல்கிறேன், அப்போ என் மேலே வ வழக்கு போட வேண்டியது தானே அவங்க. ஏன்னா இது வந்து ஒரு மேப்படியில் ஏறி வந்தால் மேலே உள்ளவங்க கீழே தள்ளுறதுக்கு சமம். அவங்க பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க இதுதான் உண்மை. ஏன்னா எப்படி அவன் மேலே ஏறி வரானோ நம்மளை தள்ளி விட்ருவானோ இன்னமோ வந்துட்டு அவங்க எதிர்கட்சிக்காரங்களும் சரி ஆளுங்கட்சியும் சரி எல்லாம் சேர்ந்து பண்ணுற முடிவு தான் அது. வே ஏன்னா ஏன்னா இத்தனை வருஷம் இதே ஜெயலலிதா அம்மா எங்கே பார்த்தாலும் அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நானும் காதால் கேட்டிருக்கேன். அப்போயெல்லாம் இந்த கேஸு கொடுக்காத திமுக இப்போ மட்டும் ஏன் கேஸு கொடுக்கணும் போகணும் வரணும்னு சொல்கிறாங்க? அதான் எனக்கு ஒன்றும் புரியலை. நானும் நேராக பார்த்தா உண்மையிலே சீமான் அண்ணனை கேட்கணும். ஏன்னா இதை மட்டும் உங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ண காரணம் என்ன? ஏன் இதே வந்து இவங்கெல்லாம் இப்போ பண்ணாங்களே, இப்போ பாடினாங்களே, அப்போயெல்லாம் இதே திமுக தானே இருந்துச்சு. அப்பயும் அவங்க அப்பா முதலமைச்சர் தான் இருந்தா அப்போ கேட்க வேண்டியது தானே? இப்போ வந்து கேட்க வேண்டிய காரணம் என்ன? இப்போ வந்து இந்த பேனா வந்து நீங்கள் கடலில் வைக்கக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அந்த இதனால் முரண்பாட்டில் எப்படியாச்சும் நம்ம பழிய நம்ம அப்பாவுக்கு என்னமோ வைக்க வேண்டான்ட்டாங்க, அவங்கள பழிய வாங்கி ஆகணும் அப்படிங்கிறது வந்து அவங்க கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. அதனால நொண்டி சாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி எதையோ ஒரு சாக்கை சொல்கிறாங்க. இதனால வேறு ஒன்றும் கிடையாது.
ஒருவேளை சீமான் அண்ணனை கைது பண்ணிட்டா தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்? ஏன்னா இப்போது வர ஜென்ரேஷன் வந்து எல்லாமே இளைஞர்கள் தான். இளைஞர்கள் வந்து இப்போ காலேஜ்லேயும் சரி பள்ளிக்கூடத்துலையும் சரி எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் கேளுங்க, ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க திமுக க அண்ணா திமுக. இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் நாம் தமிழர் சீமானன் தான் ஒரு இதாக நிற்கிறான். அப்படின்னா பெரிய வன்முறை நடக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதை வந்து இந்த நம்ம தமிழக அரசு வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலும் மேலும் அண்ணனை வளர்த்து விட தான் அவங்க பார்க்குறாங்க. அவங்க வந்து அடிமட்டமான அவங்க கருத்து வந்து நம்ம பயமுறுத்தினா பயந்துருவாங்க. பயந்து போகிறவங்க கிடையாது. இது வந்து துணிஞ்சு போகிற புலி. ஏன்னா எல்லாத்துக்கும் துணிஞ்சு போகும் அப்படிங்கிறத அவங்க வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கணும்.
ஐயா கருணாநிதி, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை பற்றி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு பாடல் பாடிட்டதா திமுகவினர் வந்து சீமானுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்க, கைது பண்ணணும்னு சொல்லி எல்லா காவல் நிலையங்களும் வழக்கு பதிவு பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சீமான் அண்ணன் பண்ணது தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சரியா தான் பாடியிருக்காரா?
அதாவது சீமான் அண்ணனா பாட்டை உருவாக்கி அவராக பாடுனா தவறுன்னு சொல்லலாம். இப்போ நான் ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டை பாடினா உடனே என் மேலே க காப்பி ரைட்ஸ் அதுன்னு போட முடியுமா? என் மேலே நான் எடுத்து பாடிட்டேங்கிறதுனால அவர் ஏற்கனவே அந்த பாடல் இருந்திருக்கு. அது முப்பது வருஷத்துக்கு எங்களுக்கே உண்மையில தெரியாது இதெல்லாம். அவர் அண்ணன் அண்ணன் பாடினதும் கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் அவர் மேலே வழக்கு போட்டோன்னா எதனாலடா வழக்கு போட்டாங்கன்னு அப்படி போய் பார்க்கக்குள்ள தான் தெரியுது, சண்டாளன் கருணாநிதி அப்படி இப்படின்னு இருந்து பாடியிருக்காரு. அந்த மேற்கொண்டு அந்த பாட்டை அதுக்கப்புறம் தான் நாங்களே எடுத்து பார்க்குறோம். அண்ணன் பாடினது கூட சரி ஏதோ நாலு வார்த்தை பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டாளன் கருணாநிதி அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப்பில் தேடி பார்க்குறேன். அது பாட்டில் சர மாதிரியே திட்டி திட்டி வந்துகிட்டு இருக்கு. அது என்னடா அண்ணன் தான் அதுக்கான இது சொன்னார், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தது அப்படின்னு. ஓ, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த இந்த மாதிரி பாட்டுலாம் வந்திருக்கா, இது தெரிஞ்சால் நாங்கள் அப்பயே ட்ரெண்ட் பண்ணியிருப்போமே நினச்சிக்கிட்டு அப்போ இருந்திருந்தா பாட்டு உருவானப்பே ட்ரெண்ட் பண்ணியிருப்போமே அப்படின்னு நினச்சிருந்தோம்.
சீமான் அண்ணன் மேல வந்து எல்லா காவல் நிலையங்களையும் வழக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, உருவ பொம்மையை எரிக்கிறாங்க. சீமான் அண்ணனை கைது பண்ணிட்டா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
அதாவது முதல்ல இதை வேடிக்கையாக தான் பார்க்கணும். ஏன்னா முத முதல்ல வந்து அண்ணன் வந்து அவங்க டேடி அப்பாவை யார் ஐயா கருணாநிதி ஐயா வந்து ஏற்று பேசினாருன்னு சொல்லி வழக்கு மேலே வழக்காக போட்டு அண்ணனை உள்ள தள்ளி நிறைய பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அடக்குமுறையில் பண்ண நினச்சாங்க. இப்போ வந்து திமுக காரங்க உருவப்பொம்மை இறக்கிறதும் கொண்டு கேஸு கொடுத்து நம்மளுக்கு எதிராக பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் நல்லா அண்ணன் சொல்கிற மாதிரி ஜாலியாக தான் இருக்குது கொஞ்சம் உண்மையில். என்னடா இது நம்ம ஏற்ற ஆரம்ப ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க, நம்ம இவங்கள ஏற்றுனா இப்போ நம்மளை ஏற்று கிடக்குறாங்கிறப்போ அப்போ நம்ம இதில் வளர்ந்துட்டோங்கிறத தான் பார்க்கணும் இதை.
அண்ணா வணக்கம். நான் சமீபத்தில் வந்து சமூக வலைதளங்களையும் ஊடகங்களையும் வைரலாக போயிட்டு இருக்க செய்தி என்னன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞரை பற்றி திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு பாடலை வந்து பாடியிருக்கிறது வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. இதை வந்து திமுகவில் திமுகவினர் வந்து தொடர்ச்சியாக வந்து சீமானை கைது பண்ணணும்னு சொல்லி எல்லா காவல் நிலையங்களும் வந்து புகார் மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாடலுக்கு வந்து விளக்கம் கேட்கும்போது சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது நான் பாடின பாடல் கிடையாது, அதிமுக கூட்டங்களில் தொடர்ச்சியாக ஒலிக்கக்கூடிய பாடல் தான் நான் பாடியிருக்கேன், நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் அவங்க மேலே தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாரு. இதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு ஒரு மூத்த தலைவர் ஐயா. அவரை போய் சீமான் வந்து தரக்குறைவாக பேசுகிறதோ, அந்த பாடலை வந்து அசிங்கப்படுத்துறது பண்ணுறதோ, அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ இல்லை தலைவர் க கலைஞர் பற்றியோ அது அவதூறான வழக்கு தான். அவர் மேலே வந்து கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் சரி, இல்லை பொதுமக்களும் சரி, அனைவரும் அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் மக்களோட கருத்து இது.
அதிமுக கூட்டங்களில் தான் இந்த பாடல் வந்து ஒலிக்குது, அவங்க தான் இந்த பாடலை எழுதி வெளியிட்டு எல்லா கூட்டங்களையும் பரப்புறதா சொல்றாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது இதுவரையும் நாங்கள் இதுவரையும் நாங்கள் எங்கள் காதாலேயோ எங்கள் கண்ணாலேயோ நாங்கள் பார்க்க இல்லை, கேட்க இல்லை. அது வந்து அவதூறாக அவங்க பண்ணுறாங்கன்னா அது அவங்க வந்து முறையற்ற செயல். அது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான் எங்களோட கருத்து.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ
சமீபத்தில் வந்து முகநூல் வலையொலி எல்லாத்துலேயும் வந்து வைரலாக போயிட்டு இருக்க செய்தி என்னன்னா, சீமான் வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை குறித்து வந்து ஒரு பாடல் வந்து தவறாக பாடிட்டாரு அப்படின்னு சொல்லி திமுகவினர் வந்து எல்லா காவல் நிலையம் வந்து புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உருவ பொம்மை எரிக்க எரிக்கிறாங்க, சீமான் அண்ணனுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்க. இது வந்து அண்ணன்ட்ட விளக்கம் கேட்கும்போது அண்ணன் வந்து அதிமுக கூட்டத்தில் ஒலிக்கிற பாடல் தான் நான் பாடியிருக்கேன், அப்போ வராத கோபம் ஏன் மேலே மட்டும் ஏன் வருது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ணனை வந்து கைது செஞ்சால் தமிழகத்தில் என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது என்னன்னாக்கா, நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா கட்சியோடையும் த ஒரு தமிழ் தேசிய நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுக்கு தேவையான ஒரு அரசியல் புரட்சிகரமான ஒரு கட்சி. அது இப்போ இளைஞர்கள் எல்லாருமே அண்ணன் பக்கம் வந்து அந்த அரசியலை கற்றுக்கணும், அந்த அரசியலில் பயணிக்கணும், அந்த அரசியல் மூலியமாக மக்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு ஒரு ரூபா காசு கொடுக்காம ஒரு ஓட்டு வாங்கி மக்களுக்கு தேவையானதை ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ட்டு அண்ணன் செந்தமிழ் சீமான் நினைக்கிறாரு. அதுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க அண்ணனுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்போம். இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் வந்து இதே யூடியூப் சேனலில் வந்து அந்த பாட்டை வந்து அவங்க வந்து பாடினாங்க. அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணலை, எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்கள கைது பண்ணலை, அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்லலை. அது மூலியமாக இந்த ஊடகங்கள் ஒன்றும் அதை எடுத்து பதிவு பண்ணலை. ஆனால் இப்போ இதை சொல்கிறாங்கன்னாக்கா அது இப்போ இடைக்காலத்தில் கேப்டன் விஜயகாந்தை எப்படி இழிவுபடுத்தி தாழ்வுபடுத்தி அவரை எப்படி சதிச்சாங்களோ அதே போல் அம்மா அண்ணன் சீமானே இதே போல் செய்யணும், வளர விடக்கூடாது, முன்னேற விடக்கூடாது, அந்த கட்சியை அழிக்கணும். விஜயகாந்த் எப்படி பண்ணமோ அதே போல் திராவிடர்கள் பண்ணிச்சோ அதே போல் அண்ணனையும் இதே போல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் வச்சு இந்த திராவிடர்கள் முழுவதும் பணங்காசு, கோட்ரு, கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்து இந்த ஊடகங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டுவாக ஆதரவாக இருந்து அண்ணனை எப்படி ஆந்தாலும் அவரை த த தவிர்த்து விடணும், அவர் வளரக்கூடாதுங்கிற ஒரு நோக்கங்களில் இந்த திராவிட திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க அந்த கட்சியில் அந்த திராவிட இயக்கங்களில் பயணிக்கும் உறவுகள் அனைவர்களுக்கும் இது நன்றாக புரியும். ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். ஏன் என்றால் வட்டத்திலேருந்து, மாவட்டத்திலேருந்து, எம்பிலேருந்து, எம்எல்ஏலேருந்து, வார்டு மெம்பர் முழுவதும் அவங்கள வச்சு கள்ள சாராயம், ஃபேக்ட்ரிகள் இது எல்லாம் வச்சு ச கஞ்சா, பீடா இது எல்லாம் வந்து இது மூலியமாக அவங்க நிறைய சம்பாரிச்சிருக்காங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோடிகள் சொத்து இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட உள்ள சொத்துக்களை பறித்தாலுமே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்றியத்தில் இந்த ஒன்றியத்தில் இந்த டிஸ்ட்ரிக்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நாகை நாடாளுமன்ற வேட்பாளத்தில் எண்பத்தெட்டு பஞ்சாயத்துக்கு இந்த குடிசை வீடே இருக்காது பாருங்கள். அத்தனை பேருக்கு இவங்களே சீட்டு போட்டு கொடுக்கலாம். அவ்வளோ கோடிகள் பணம், பிளாக் மணி எல்லாமே இருக்குது இவர்கள். இது எல்லாமே எய்த்து குரல் கொடுக்கறதுனால இந்த நாம் தமிழர் கட்சி அந்த கட்சியில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் அண்ணனுக்கு நல்ல உள்நோக்கமாக செயல்படுறதுனால அவங்கள எப்படியா இருந்தாலும் தவிர்த்து விடணும், அவங்கள வளரக்கூடாதுங்கிற ஒரே நோக்கங்களில் தான் இந்த வேலைகளை இவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விதம். இதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த உறவுகளும் அவரை சார்ந்து இந்த பாட்டை எழுதினவரும் அந்த பாட்டை பாடியவரும் தவறுதான். அன்று செய்ய ச கைது செய்யாத செயலை, அன்று குற்றம் படுத்தாத செயலை இன்னைக்கு அண்ணன் மேலே தவறு என்றால் அன்னைக்கு அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அண்ணா திராவிடர்கள் பாடிக்கொண்டிருக்கும் போது எங்கே போனார்கள் இந்த திராவிட கைவாளர்கள்?
ஒருவேளை அண்ணன் சீமானை வந்து கைது பண்ணிட்டாங்கன்னா சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குலையும்னு நினைக்கிறீங்க?
ஒருவேளை அண்ணனை நெருங்க நினைத்தாலுமே தமிழ்நாடு முழுவதும் இளைஞர் படல் பொங்கி எழும். கடலில் கூட தண்ணி இருக்காது. அண்ணன்ட்ட நெருங்கினாக்கா அத்தனை கடல் நீர் போல மக்கள் திரண்டு வருவார்கள். அது ஃபுல் முழுக்க முழுக்க நாங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட்டுவாக முழு உருவமாக இருப்போம்.
தம்பி வணக்கம். இப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் இருக்காங்களே, அவங்க வந்து ஐயா கருணாநிதியை பத்தி ஒரு பாடல் பாடிட்டாதான் சொல்லிட்டு திமுக காரங்களாம் வந்து சீமானை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சீமான் அண்ணன் பாடின பாட்டு வந்து சரியா தவறா? சீமான் அண்ணனை கைது பண்ணா என்ன ஆகும்?
சீமான் வந்து கரெக்டாக தான் பாடியிருக்காங்க. இது வந்து ஏடிஎம்கே கூட்டம் வைக்கும் போது எல்லாம் பாடுறது தான். இது வந்து அவங்க பொதுவாக பாடினது வந்து பெரிய நியூஸாக எடுத்துகிட்டு பேசுகிறாங்க. கரெக்டாக தான் பாடியிருக்காங்க.
சீமான் அண்ணனை கைது பண்ணா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடே கொந்தளிக்கும், கைது பண்ணலாம் முடியாது. எல்லாரும் சேர்ந்து போராடுவோம்.
நன்றி.